வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு ஒற்றுமையான திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கை, இருமணங்கள் இணைவதே திருமண வாழ்க்கை. நமக்கெல்லாம் நல்லாவே தெரியுங்க. உடல், உயிர், மனம் மூன்றும் ஒற்றுமையாக இருவருக்கும், கணவன் மனைவி, எந்த கணவன் மனைவி இருவருக்கும் ஒற்றுமையாக இருக்கின்றதோ அங்கே திருமண வாழ்க்கை தித்திக்கும். எல்லோ எல்லோ தம்பதிகளுக்குமே இந்த ஆசை இருக்கும். நானும் என் கணவனும் அப்படின்ட்டு ஒவ்வொரு மனைவிக்கும் ஒவ்வொரு கணவனுக்கும் பார்த்தா நானும் என் மனைவியும் ஒற்றுமையாக இருக்கணும், சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணுங்கிற ஒரு ஆசை. அது சாத்தியப்படுதா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கேள்விக்குறியாகத்தான் இருக்குது இன்றைய வாழ்க்கையில். திருமணமான புதிதில் எப்படி ஒற்றுமை ஒரு தித்திப்பான வாழ்க்கையாக அது நகர்கின்றதோ அதை விட ஒரு படி மேலாக வயது ஆக ஆக வருடம் கூட கூட திருமண வாழ்க்கையில் ஒற்றுமை பெருக வேண்டும். ஆரம்பத்தை காட்டிலும் அவர்களோடு சேர்ந்து வாழ வாழ புரிதல் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா அந்த தம்பதிகளுக்கிடையே அந்த வாழ்க்கை. ஆனால் இன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழ்க்கை அந்த மாதிரி நகருதானா மாறுதலாகத்தான் இருக்குது. எல்லாவற்றையும் சரி செய்துக்கலாம், எல்லாமே சரி ஆகிடும் அப்படின்னு நம்புவோம். அதற்கான முயற்சியை இன்றிலிருந்தே நாம் வந்து எடுப்போம். நம்ம வந்து குடும்பம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா கணவன் மனைவி அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய உறவுகளோட தொடர்பு அதில் மலரும். அப்பா, அம்மா, மாமனார், மாமியார், குழந்தைகள், இன்னும் நிறையா உறவுகள். குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்கலைக்கழகம் போல். குடும்பத்திலிருந்தே நாம் நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். ஒவ்வொரு கரு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கும் குடும்பத்தில். ஆனால் நாம் ஒரே ஒரு குல்லாவை தைத்து வைத்து கொண்டு அது குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோர் தலைக்கும் பொருந்தணும்னு எதிர்பார்ப்போம். நாம் சொன்னது தான் எல்லாரும் கேட்கணும்னு நினைப்போம். ஆனால் அவங்க சொல்கிறத நாம் கேட்குறோமான்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். முடிந்தவரை ஒத்தும் உதவியும் இணக்கமாக நல்லா இறங்கி போகும் பொழுதுதான் குடும்பத்தில் ஒற்றுமை, அந்த திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு தித்திப்பும் அமைதியும் கிடைக்கும். கணவன் மனைவி யாராக இருக்கட்டும், ஒருவர் மனதை ஒருவர் வருத்தாது, கஷ்டம் கொடுக்காது பேசணும், பழகி கொள்ள வேண்டும். இந்த மாதிரி தம்பதிகளுக்கு இப்பிறப்பில் மட்டுமல்லாது மறுபிறப்பிலும் இன்பமே வரும். கேட்கவே நல்லா இருக்கு இல்லையா? மேலான வார்த்தைகளை பேசுவோம். இல்லை எனக்கு அப்படியெல்லாம் பேசவே வராதுன்னா மௌனம் பழகுவோம். மௌனம் கலக நாஸ்தி இல்லையா? இந்த வாசகம் எல்லா கணவன் மனைவிக்குள்ளே நாம் கேள்விப்பட்டிருப்போம். இருவருக்கிடையே திருமண வாழ்க்கையில் ஈகோ வேண்டவே வேண்டாம். ஒருவருக்கொருவர் ஈகோனா என்னன்னு பார்த்தீங்கன்னா தன் வயது, செல்வம், ஆற்றல், புகழ் இவை வைத்துக்கொண்டு மற்றவரை உயர்வாகவோ தாழ்வாகவோ நினைப்பது, இதுதாங்க ஈகோ, தன் முனைப்பு. இது நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு கணவன் மனைவியும் பாருங்கள், மாற்றிக்கோங்க. திருமண வாழ்க்கை மிக மிக ஒற்றுமையாக நகரும். வாழ்க்கை நடத்துறது ஒரே போர்க்களம் நடத்துவது போல இருக்கேன்னு சிலருக்கு தோணலாம்.
அப்போது நம்மை நாமே தற்சோதனை இன்ட்ராஸ்பெக்ட் செய்து நம்மிடம் உள்ள நிறை குறைகளை கண்டுபிடித்து மாற்றி அதன்படியே வாழ்ந்து காட்டுவோம். திருமண வாழ்க்கை ஒரே அன்பாகத்தான் நகரும். ஒருவர் பேசுகின்ற வார்த்தைகள் செயல்களை எல்லாம் பொறுத்து கொள்ளவே முடியலை அப்படின்னு தம்பதிகளுக்குள்ளே வருத்தம் இருக்கும். இதற்கான தீர்வு உண்டு. அந்த வார்த்தைகள் செயல்களெல்லாம் சொல்லப்படாதது போல நாம் என்ன பண்ணணுங்க, நடக்காதது போல பாவித்து நாம் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும், மறந்து விட வேண்டும். சாதாரண மனிதர்களையும் மாமனிதர்களாக மாற்றக்கூடியது மன்னிப்பும் மறப்பதும் தாங்க. நம்மிடமுள்ள எண்ணங்கள் எண்ணங்கள் வந்து தாங்க எல்லாத்துக்குமே காரணம். திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், எண்ணத்தை மாற்றுவோம், எல்லாமே மாறும். வாழ்க வாழ்க என் வாழ்க்கை துணைவர் அப்படின்ட்டு தினம்தோறும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வாழ்க்கை துணைவரை நினைந்து வாழ்த்தி கொண்டே இருப்போம். குடும்பம் அமைதியாக நகரும். வாழ்க வாழ்க இவ்வையகத்தில் வாழ் மக்கள் எல்லாம், வாழ்க வாழ்க என் குடும்பம், வாழ்க வாழ்க என் திருமண வாழ்க்கையின் ஒற்றுமை என்று பல முறை வாழ்த்துவோம். வாழ்த்து எல்லா மந்திரங்களுக்கும் மேலான திருமந்திரம். வாழ்த்தி வாழ்த்தி எல்லா வளங்களையும் பெறுவோம். எல்லோரும் சிறப்பாக ஒற்றுமையாக ஆரோக்கியமான ஒரு திருமண வாழ்க்கை வாழ இறையருளும் குருவருளும் துணையாக அமையட்டும். நல்வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.